Hi மக்களே, நம்ம Kolathur விநாயகபுரம் ஆன் ரோட்ல இருக்குங்க. இந்த ஆன் ரோட்ல இருந்து சரியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன் கிலோமீட்டர்ல ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி. வெறும் சதுரடி விலை நார்த் பேசிங்களா ஆறாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு அப்ரூவ்டோடங்க. அதுவும் இருபத்தி எட்டுக்கு அறுபதுங்கிற சைஸ்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. ஒரு பங்களா டைப்ல வீடு கட்டலாம், ஒரு இன்கம் ப்ராப்பர்ட்டியா கட்டலாம். அதே சமயம் ஒரு நல்ல ஃப்ரண்டேஜ்ல ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். அதுவும் நீங்க விரும்பினா நார்த் பேசிங்களா ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி பார்க்க போறேங்க. பாருங்க எப்படி பரபரப்பா இருக்கக்கூடிய இந்த ஆன் ரோட்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்குது. வாங்க அந்த ப்ராப்பர்ட்டியை பார்த்துருவோம். என்னென்ன சிறப்புகள் இருக்குது நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா வீடியோல நான் கண்டிப்பா சொல்றேன். ஹாய் மக்களே, நம்ம வந்து கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த விநாயகபுரம் மெயின் ரோடு. இந்த ரோடு பாருங்க, எல்லாம் பிராடான பெரிய ரோடுகள். இந்த மெயின் ரோட்ல இருந்து ஜஸ்ட் வந்து ப்ராப்பர்ட்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறுநூறு மீட்டர் தாங்க. இந்த சரௌண்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்துருச்சு, பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸ் வந்துருச்சு. விநாயகபுரம் Kolathur சரௌண்டிங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு அபரிவிதமான வளர்ச்சி இருக்குது. நார்த் சென்னையை நோக்கி புது புது திட்டங்கள் வந்துட்டு இருக்குது. அந்த அடிப்படையில நம்ம Kolathur விநாயகபுரம் வந்து மிக முக்கியமான ஒரு லேண்ட்மார்க்கா உருவெடுத்திருக்குதுங்க. நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த பாலம் வந்து பாத்தீங்கன்னா தாம்பரம் பைபாஸ். இந்த பைபாஸ்ல இருந்து சரியா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். ஸ்கூலு, காலேஜ், மார்க்கெட்டு எல்லாமே பக்கத்துலங்க. நீங்க என்ன விரும்புறீங்களோ, உங்களுக்கு என்ன தேவை இருக்குதோ அத்தனையும் கை கட்டுற தூரத்துல நம்ம ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஹாய் மக்களே, வர்ற வழிகள்லாம் பார்த்துட்டோம். எவ்வளவு அழகா இருந்துச்சுன்னு உங்களுக்கு நான் வீடியோலயே காமிச்சிட்டேன். கரெக்டா ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டோம். இருபத்தி நாலு அடி ரோடு, எகுத்த மாதிரி அழகான அப்பார்ட்மெண்ட் இருக்குதுங்க. பாருங்க, பக்கம் கிட்டத்துல வீடுகள் பாருங்க, நல்லா மரம் செடி கொடிகளோட ஒரு அழகான சூழ்நிலையில ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த ஏரியா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சைலண்டா இருக்கும். மெயினா இந்த ஏரியா மக்கள் சூஸ் பண்றதுக்கு காரணம் என்னன்னா ஸ்கூலு, காலேஜ், மார்க்கெட்டு எல்லாமே மெயினா பக்கம். அதனால இந்த ஏரியா சூஸ் பண்றாங்க. இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா அமைதியை விரும்பணும். நான் வந்து ஏரியாக்குள்ள வந்துட்டா சைலண்டா இருக்கணும். நிறைய பஸ் சத்தம், வண்டிகளோட சத்தங்கள்லாம் இல்லாம ரொம்ப நிம்மதியா சைலண்டா இருக்கணும் விரும்புறவங்களுக்கு இந்த ஏரியா கண்டிப்பா பிடிக்கும். மிக முக்கியமான விஷயம் அதுதான். அதே சமயம் இந்த ஏரியால வந்து மரங்களை வந்து பராமரிச்சுட்டு வர்றாங்க, பார்க்குகள்லாம் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வர்றாங்க. ஒரு அமைதியான ஒரு அட்டகாசமான சூழ்நிலை விரும்புறவங்களுக்கு இந்த ஏரியா கண்டிப்பா பிடிக்கும். அதே சமயம் மெயின் ரோடெல்லாம் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. இதுதாங்க ப்ராப்பர்ட்டி.
ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஏறக்குறைய வந்து நம்மள்ட்ட எண்பத்தி நாலு அடி ஃப்ரண்டேஜ்ல இந்த ப்ராப்பர்ட்டி இருந்துச்சு, நம்ம கொடுத்துட்டோம். இப்ப கையில இருக்கிறது இருபத்தி எட்டுக்கு அறுபது, மொத்தம் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது சதுரடி. டோட்டலா வந்து ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது சதுரடி, இருபத்தி எட்டுக்கு அறுபதுங்கிற சைஸ்ல இதுதான் ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல ஃப்ரண்டேஜ். இந்த பாருங்க, இந்த இந்த ஃப்ரண்டேஜ் இங்கே காட்டுங்க. இந்த ஃப்ரண்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டு அடி ஃப்ரண்டேஜ், உள் நீளம் வந்து பாத்தீங்கன்னா அறுபது, ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது சதுரடிக்கு மக்களை நல்ல பங்களா டைப்ல ரொம்ப அட்டகாசமா கட்ட முடியும் இந்த வீடை. விலை வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூறுவா கோட் பண்றாங்க அப்ரோடோட. மொத்த விலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்ச ரூபா வருதுங்க. மொத்த விலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்ச ரூபா வந்துருக்குது. ஸ்லைடிங் நெகர்சபிள் இருக்குது. டைரக்டா ஓனர்ட்ட நம்ம மீட்டிங் கொடுத்து எங்களால முடிஞ்ச வரைக்கும் ஸ்லைடிங் நெகர்சபிள கண்டிப்பா பண்ணி தரோம். அதே சமயம் லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷனோட உங்களுக்கு வீடு வேணாலும் இதை கட்டித்தர ரெடியா இருக்கும். உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி வேணும் அப்படின்னாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்க. அதே சமயம் அனைவருக்கும் வீடு, அனைவருக்கும் நிலம், அதுதான் எங்களுடைய பிரதான நோக்கம். வீடியோ பார்க்கக்கூடியவங்க இந்த பட்ஜெட்ல எங்கிட்ட லேண்ட் இல்லை, எனக்கு பட்ஜெட் இல்லை அப்படின்னு வருத்தமே படாதீங்க. எங்க சேனல்ல கால் பண்ணுங்க. எங்கனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பா சொல்றோம். எங்க வியாபாரத்தையும் தாண்டி உங்களோட சிறப்பு மட்டும்தான். நீங்க சிறப்பா வாழ்ந்து எங்களுக்காக இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்றீங்களே, அதுவே எங்களுக்கு போதுமானது. எங்கனால முடிஞ்ச வரைக்கும் ஒரு பெஸ்ட் ரேட்ல, நல்ல ரேட்ல உங்களுக்கு பிடிச்ச ஏரியால கண்டிப்பா ட்ரை பண்ணி நாங்க வாங்கி தரோம். அனைவருக்கும் வீடு, அனைவருக்கும் நிலம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நான் உங்கள் ஜாகிர்.